வணக்கம். இந்த வீடியோவில் வெள்ளை முடியை கருப்பாக்கக்கூடிய ஒரு இயற்கையான hair dye தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது 6 மாதம் வரைக்குமே நம்மளுடைய முடி அப்படியே கருமையாக இருக்கும், வெள்ளை முடி வரவே வராதுங்க. நான் இதில் வந்து மருதாணியும் அவரிப்பொடியும் தான் சேர்த்துருக்கேன். நிறைய பேருக்கு மருதாணியையும் அவரிப்பொடியையும் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமதுனால தான் சீக்கிரமே வெள்ளை முடி வந்துடுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவு மருதாணி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து டீ டிகாஷன் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இந்த டீ டிகாஷன் ப்ரிப்பேர் பண்ணதுக்கு கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனும் டீ தூள் ஒரு ஸ்பூனும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அரை டம்ளர் ஆகிற வரைக்குமே நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு மருதாணியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்க டீ டிகாஷனை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நீங்கள் சின்ன மிக்சியில் நான் போடுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய மிக்சினா ஒரே டைமில் தேவையான அளவு டீ டிகாஷனை ஊற்றி நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அவரிப்பொடியை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணணும்னா நம்மளுடைய முடி 6 மாதம் வரைக்குமே நல்லா கருப்பாகவே இருக்கும். இந்த hair dye வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா மருதாணி அரைச்சி எடுத்துட்டு அதை ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் பாருங்கள், சைடெல்லாம் பாருங்கள் அப்படியே கருப்பாக இருக்கும். நீங்கள் இரும்பு கடாயில் வச்சிங்கன்னா ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். ஹேர் டைக்கு எப்பயுமே இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். இந்த hair dye பாருங்கள் நல்லா கருப்பாயிடுச்சு. இதை நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே 1 hour விட்டுடுங்க. 1 hour விட்டதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுடுங்க. அடுத்த நாள் நீங்கள் அவரிப்பொடி யூஸ் பண்ணணுங்க. அதே நாள் நீங்கள் அவரிப்பொடி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்மளோட முடி வந்து நல்லா ப்ரௌன் ஆயிடும். அதுக்கப்புறமா அவரிப்பொடி வந்து உங்களுடைய ஹேருக்கு தகுந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு, இரும்பு கடாயில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக நம்ம என்ன கவனிக்கணுமா, அவரிப்பொடியை நம்ம தண்ணி ஊற்றி கலக்குன உடனே நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணிடணும். ஏன் அப்படின்னா அது வந்து ப்ளூ கலரில் மாறும். அந்த ரியாக்ஷன் வந்து கடாயில் ஆகக்கூடாது, நம்மளுடைய ஹேரில் தான் ஆகணும். அதுதான் நம்மளுடைய பெனிஃபிட், இந்த ஹேர் டைக்கு உண்டான பெனிஃபிட்டுங்க. ஸோ நம்ம ஏற்கனவே ப்ரௌனான முடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கரும்புழுவும் சேர்றதுனால நல்லா கருப்பாக ஆகிடும். நல்லா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நல்லா காய வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிங்கன்னா போதும். அடுத்த நாள் நீங்கள் எண்ணெய் தலைக்கு வச்சுட்டு ஷாம்பு போட்டிங்க அப்படின்னா முடி வந்து அப்படியே கருமையாக 6 மாதம் வரைக்கும் 6 மாதம் வரைக்குமே நல்லா கருப்பாக இருக்கும். நீங்கள் இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த hair dye இயற்கையான முறையில் இருக்கிறதுனால நம்மளுடைய ஹேருக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. அதே டைமில் நீங்கள் வந்து சளி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா
சளி பிடிச்சிச்சு. போக போகவே எனக்கு சளி பிடிக்கிறது நின்றுச்சுங்க.